அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் சுபமங்கல காரியங்கள் நடக்க ஓர் அற்புதமான மஞ்சள் deebam ஏற்ற வேண்டிய நாள் 20/2/2024. நான் சொல்லும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மஞ்சள் தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றி வைத்தால் மகாவிஷ்ணுவின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க பெற்று மங்கள காரியங்கள் நடக்கும். அது எந்த நேரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஓர் அற்புதமான தகவல். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான தீய மாந்திரிக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான தொடர்ந்து சங்கடம் தரும் நிகழ்வாக இருந்தாலும் அதை சரி செய்து கொள்ள எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து அதற்குண்டான அஞ்சனங்கள் அல்லது அதற்குண்டான அதர்வண வேத பூஜைகள் செய்து சரி செய்து தருவார்கள். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 20/2/2024 மாசி 8 செவ்வாய்க்கிழமை அன்று மாலை 7:25 மணியிலிருந்து 8:25 மணிக்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் மஞ்சள் தூள் பரப்பி அந்த மஞ்சள் தூள் மேல் ஒரு villakku, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த villakku வடக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். அந்த விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு deebam ஏற்ற வேண்டும். அவ்வாறு deebam ஏற்றி அதன் முன்னே ஒரு டம்ளர் பால் அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து விடுங்கள். 1 மணி நேரம் இந்த deebam முழுமையாக எரியட்டும். இவ்வாறு deebam ஏற்றி அந்த தீபத்தின் சுடரொளியை ஒரே ஒரு நிமிடம் நேரம் நீங்கள் தரிசிக்க வேண்டும். தரிசித்து அதன் பிறகு உங்கள் அடுத்த கட்ட வேலையை நீங்கள் செய்யலாம். இந்த deebam 1 மணி நேரம் எரிந்தால் போதும். இந்த deebam எரியுவதால் மகாவிஷ்ணுவின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க பெற்று உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி சுபமங்கல காரியங்கள் நடக்கும் யோகம் ஏற்படும். இந்த 1 மணி நேரம் முடிந்த பிறகு தீபத்தை குளிர வைத்து அந்த விளக்கை எடுத்து வச்சிடலாம். அந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளுங்கள், அற்புதமாக இருக்கும். அந்த மஞ்சளில் கொஞ்சம் எடுத்து தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் தெளித்து விடலாம். அன்றே தெளித்து விடலாம் அல்லது மறுநாள் தெளிக்கலாம். மற்றபடி அந்த மஞ்சளை நீங்கள் எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். சுப மங்கள காரியங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும் அற்புத 1 மணி நேர தீப வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வழிபாட்டை சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.